இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் துறையின் சார்பில் அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்று நடைபெற்று வந்திருக்கிறது. ஆறாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான ஆறுநூற்றி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ஏக்கர் திருக்கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளன. மேலும் தொள்ளாயிரத்தி நானூற்றி பதினைந்து திருக்கோயில்களில் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்பணிகள் இன்று நடைபெற்று வந்திருக்கின்றன. ஆதி திராவிடர் பழங்குடியினர் வாழும் பகுதிகளில் உள்ள திருக்கோயில்கள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உள்ள திருக்கோயில்களின் திருப்பணி மேற்கொள்ள திருக்கோயில் ஒன்றுக்கு வழங்கப்படும் நிதியுதவியை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியும், திருக்கோயில்களின் எண்ணிக்கையினை ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதாக உயர்த்தியும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசாணை வெளியிட்டுள்ளார்கள். அதன்படி கடந்த ரெண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி ஆண்டொன்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆதி திராவிடர் பகுதியிலுள்ள வாழும் பகுதியில் உள்ள திருக்கோயில்களின் திருப்பணிகளுக்கு தலா ரெண்டு லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் நூறு கோடி ரூபாய்க்கான நிதியுதவி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் நிதியாண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்களின் திருப்பணிகள் மேற்கொள்ள நிதியுதவி வழங்கப்படும் விதமாக பனிரெண்டு திருக்கோயில்களின் நிர்வாகிகளிடம் தலா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவி வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஒரு குறும்படம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் திருப்பணிகள், குடமுழுக்குகள், திருத்தேர் மற்றும் திருக்குளங்கள் சீரமைத்தல், பக்தர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தி வழங்குதல் போன்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த அரசு பொறுப்பேற்ற பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு திருக்கோயில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதோடு மாநில வல்லுநர் குழுவால் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு திருக்கோயில்களுக்கு திருப்பணி மேற்கொள்ள அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில்களின் திருப்பணிக்கு வழங்கப்பட்டு வந்த நிதியுதவி தலா ஒரு லட்சத்தை இரண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியும் அதன் எண்ணிக்கையை தலா ஆயிரத்தில் இருந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதாக உயர்த்தியும் வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆகிய நிதியாண்டுகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியிலுள்ள திருக்கோயில்களின் திருப்பணிக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் நூறு கோடி ரூபாய்க்கான வரைவோலைகளை வழங்கி சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நிதி வசதி இல்லாத ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிராமப்புற திருக்கோயில்களுக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் அமைந்துள்ள ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது திருக்கோயில்களுக்கும் திருப்பணி நிதி உதவியாக தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பது கோடி ரூபாய்க்கான வரைவோலைகளை வழங்கிட உள்ளார்கள். இதன் மூலம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்கள் மட்டுமின்றி கட்டுப்பாட்டில் இல்லாத திருக்கோவில்களிலும் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புதுப்பொலிவு பெற்றிடும்.
அருள்மிகு பட்டதரசியம்மன் திருக்கோவில் கரூர் திருமதி ஆருக்கணி. கோவை அருள்மிகு மதுரை வீரன் திருக்கோவில் திருமதி லதா. நாமக்கல் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் திரு வெள்ளையன். கடலூர் அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோவில் திரு செந்தாமரை கண்ணன். விநாயகர் திருக்கோவில் கும்பகோணம். கிராமப்புற திருக்கோயில்கள். காஞ்சிபுரம் அருள்மிகு நெல்லோரம்மன் திருக்கோவில் திருமதி லக்ஷ்மி. திருவண்ணாமலை அருள்மிகு காரியமாணிக்க பெருமாள் திருக்கோயில் திருமதி கவிதா. வெள்ளூர் அருள்மிகு காளியம்மன் திருக்கோவில் திரு ஆறுமுகம். ஈரோடு அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோவில் திரு சதாசிவம். செங்கல்பட்டு அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில் திரு பூபதி. புதுக்கோட்டை அருள்மிகு பெரிய ஐயனார் அழகர் பெருமாள் திருக்கோவில் திரு பழனிசாமி.
நன்றியுரை ஆணையர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில்களில் திருப்பணிகளை மேற்கொள்ள அதன் நிர்வாகிகள் மற்றும் பூசாரிகளிடம் வரைவோலைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலர் அவர்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.